அறந்தாங்கி கூடைப்பந்தாட்டக் கழகத்தின் இருபதாம் ஆண்டு கோடைகால கோடைப்பந்து இலவச பயிற்சி முகாம் நிறைவு விழா நகர் மன்ற தலைவர் ஆனந்த் அவர்கள் தலைமையில் அறந்தாங்கி அரசு ஆண்கள் மாதிரி மேல்நிலைப்பள்ளி கூடை பந்தாட்ட மைதானத்தில் நடைபெற்றது. இவ்விழாவில் அறந்தாங்கி அரசு ஆண்கள் மாதிரி மேல்நிலைப் பள்ளியின் முன்னாள் உடற்கல்வி இயக்குனர் செல்லதுரை, அரசு ஆண்கள் மாதிரி பள்ளியின் உதவி தலைமை ஆசிரியர் பழனி, செலக்ஷன் மெட்ரிகுலேஷன் பள்ளியின் தாளாளர் சுரேஷ் பங்கேற்றனர். அறந்தாங்கி கூடை பந்தாட்டக் கழகத்தின் முக்கிய பொறுப்பாளர்கள் பீர்சேக், மெய்யர், ஸ்ரீகாந்த், சேகர், சிவா, கலாராணி, லியோகுமார், காளிதாஸ், மணி, விஜயகுமார், வேலு பிரபாகரன், ஹரி பாலசுப்பிரமணியன் மற்றும் பலர் சிறப்பாக கலந்து கொண்டனர். நிறைவு விழாவிற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் கூடைப்பந்தாட்டக் கழகத்தின் செயலாளர் முனைவர் குயிண்டன் சிறப்பாக செய்திருந்தார். இந்நிகழ்ச்சியின் காரணமாக இருதயபுரம் கிறிஸ்துராஜா பள்ளியின் தலைமை ஆசிரியர் அனைத்து நிகழ்ச்சிகளிலும் பங்கேற்று முக்கிய பங்கு ஆற்றி வருகிறார் என்பது கிறிஸ்து ராஜா பள்ளிக்கு சிறப்பு என பள்ளியின் தாளாளர் பாதர் அவர்களும் பள்ளியின் துணை ஆசிரிய பெருமக்களும் மகிழ்ச்சியுற்றனர்.
உணவுகளை கேட்டு நீங்கள் வாழ்க்கையில் மிக உயர்ந்த இடத்திற்கு விளையாட்டுத் துறையில்
தலைமை ஆசிரியர் திரு பழனிசாமி அவர்களை வாழ்த்துரை வழங்க இருக்கின்றார்கள். அவர்களை அன்புடன் வரவேற்கின்றோம். அதற்கு.
ஆ ஆ ஆ வாங்கி இப்போ நான் உங்கள்ட்ட ஒரு உதவி கேட்கணுன்னு தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். நாளைக்கு எனக்கு இருபது.